Hello Chutties, welcome to Chutty Kids. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். இத்து கூட்டல் அ த. சொல்லுங்க சுட்டீஸ். த. தர்பூசணி. சொல்லுங்க சுட்டீஸ். தர்பூசணி. இத்து கூட்டல் ஆ தா. சொல்லுங்க சுட்டீஸ். தா. தாமரை. சொல்லுங்க சுட்டீஸ். தாமரை. இத்து கூட்டல் இ தி. சொல்லுங்க சுட்டீஸ். தி. திராட்சை. சொல்லுங்க சுட்டீஸ். திராட்சை. இத்து கூட்டல் ஈ தீ. சொல்லுங்க சுட்டீஸ். தீ. தீபம். சொல்லுங்க சுட்டீஸ். தீபம். இத்து கூட்டல் உ து. சொல்லுங்க சுட்டீஸ். து. துளசி. சொல்லுங்க சுட்டீஸ். துளசி. இத்து கூட்டல் ஊ தூ. சொல்லுங்க சுட்டீஸ். தூ. தூண்டில். சொல்லுங்க சுட்டீஸ். தூண்டில். இத்து கூட்டல் ஏ தே. சொல்லுங்க சுட்டீஸ். தே. தென்னை மரம். சொல்லுங்க சுட்டீஸ். தென்னை மரம். இத்து கூட்டல் ஏ தே. சொல்லுங்க சுட்டீஸ். தே. தேங்காய். சொல்லுங்க சுட்டீஸ். தேங்காய். இத்து கூட்டல் ஐ தை. சொல்லுங்க சுட்டீஸ். தை. ஆந்தை. சொல்லுங்க சுட்டீஸ். ஆந்தை.
இத்து கூட்டல் ஓ தோ. சொல்லுங்க சுட்டீஸ். தோ. தொப்பி. சொல்லுங்க சுட்டீஸ். தொப்பி. இத்து கூட்டல் ஓ தோ. சொல்லுங்க சுட்டீஸ். தோ. தோரணம். சொல்லுங்க சுட்டீஸ். தோரணம். இத்து கூட்டல் ஔ தௌ. சொல்லுங்க சுட்டீஸ். தௌ. தௌலேயம். தௌலேயம் என்றால் ஆமை. Thank you for watching. If you like this video, hit the like button and share. Don't forget to subscribe Chutty Kidz.